Hello friends, welcome back to P S J Vlogs. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த பேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம நாட்டுக்கோழி செய்கிறதுனால நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இது கூடவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அது கூட பார்த்திங்கன்னா கிராம்பு, ஏலக்காய் அண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ந அரை நட்சத்திரப்பூ அண்ட் அரை ஜாதிப்பூ, அதை மட்டும் வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து நம்ம வறுத்து அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது லைட்டாக வறுப்பட்டதும் இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து விட்டுருங்க. இது லைட்டாக வதக்கிட்டு அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நல்ல வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். சின்ன வெங்காயன்றதுனால ஈஸியாக வதங்கிடும் சீக்கிரமாக. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சு அரைக்கிறதுக்குள்ள நம்ம வந்து ஒரு குக்கரில் வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாட்டுக்கோழி குழம்பு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா கடாயில் கூட செஞ்சுக்கலாம் இதே மெத்தடு. கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால் குக்கரில் செஞ்சுக்கிறேன் நான். இப்போ குக்கரில் ஹீட் ஆனதும் அது கூட தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, சீரகம், ஒரு பட்டை இலை. கடுகு வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க, வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கொஞ்சமாக கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதெல்லாம் சேர்த்து தாளித்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதும் நான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த சிக்கன் குழம்புக்கும் தக்காளி பெருசாக ஆட் பண்ண மாட்டேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நிறைய தக்காளி சேர்த்து பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு தக்காளி கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வறுத்து அரைச்சி செய்கிறதுனால. அதனால லைட்டாக வதக்கி விட்டு அது கூட பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ஸோ என்னோட குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரமாகவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். அது கூடவே தேவையான உப்பு சேர்த்து அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ இது நல்லா இப்போ மிக்ஸ் ஆயிருச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அலசி ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு வந்து தண்ணியாக வைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் அஞ்சு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க.
உப்புலாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட போகிறேன். அஞ்சு விசில் விட்டிங்கன்னா சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நாட்டுக்கோழியும் பார்க்கும்போது திரும்ப நல்லா வெந்திருக்குது. குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணதுமே நம்ம அப்படியே சர்வ் பண்ணாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு சர்வ் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.